Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
திடீரென தண்ணீர் திறந்த கேரளா, கோவைக்கு வரப்போகும் ஆபத்து, நான்காவது வால்வில் சூட்சமம், அதிர்ச்சியில் தமிழக விவசாயிகள். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் கேரள மாநிலத்தின் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது சிறுவாணி அணை. இது கோவை மாநகராட்சி மற்றும் வலியோர கிராம மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த சிறுவாணி அணையை கேரள மாநில நீர்ப்பாசனத்துறையே பராமரித்து வருகிறது. இரு மாநில ஒப்பந்தப்படி நாள் ஒன்றுக்கு 10.1 கோடி லிட்டர் தண்ணீர் கோவை மக்களின் குடிநீர் தேவைக்காக எடுக்க வேண்டும் என கூறப்படுகிறது. ஆனால் அவ்வாறு செய்யாமல் அணையின் இருப்புக்கேற்ப தண்ணீர் எடுக்கப்படுகிறது. சிறுவாணி அணையின் மொத்த உயரம் 50 அடி. ஆனால் முழுவதும் நிரம்ப விடாமல் கடந்த சில ஆண்டுகளாக பாதுகாப்பு காரணங்களை கூறி 5 அடி குறைவாக 45 அடிக்கு மட்டுமே கேரள அரசு தண்ணீர் தேக்குகிறது. வழக்கத்திற்கு மாறாக 5 அடி குறைவாக நீர் தேக்குவதால் கோடை காலங்களில் கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதை சுட்டிக்காட்டி முழு கொள்ளளவு தண்ணீர் தேக்க வேண்டுமென கேரள அரசிடம் தமிழக அரசு பலமுறை வலியுறுத்தியுள்ளது. இருப்பினும் மழை பெய்யும் போது பாதுகாப்பு காரணங்களை கூறி மதகை திறந்து தண்ணீரை வெளியேற்றுவதை கேரள அதிகாரிகள் தொடர்ச்சியாக செய்கின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக சிறுவாணியின் நீர்பிடிப்பு பகுதியில் மழை தொடர்ந்து பெய்வதால் அணையின் உயரம் மெல்ல மெல்ல உயர்ந்து வருகிறது. 40.54 அடியாக இருந்த நீர்மட்டம் 42 அடியாக நீர்மட்டம் உயர்ந்தது. இந்த நிலையில் கேரள நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் சிறுவாணி அணையில் மதகை திறந்து 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றினர். சிறுவாணி அணையின் வரையறுக்கப்பட்ட நீர்மட்ட அளவு 45 அடியை அணை விரைவில் நிரம்பும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையில் திடீரென முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று கூறி 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றத்திற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்து வருகிறது.
கோவைக்கு தண்ணீர் எடுக்கப்படும் நீர்புகு கிணற்றில் 4 வால்வுகள் உள்ளன. இதில் 3 வால்வுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதுவே 45 அடிக்கு தண்ணீர் தேக்கினால் நான்காவது வால்வும் தண்ணீருக்குள் மூழ்கும். ஆனால் நான்காவது வால்வ் இன்னும் மூழ்கவில்லை. அதற்குள் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அணையின் முழு கொள்ளளவான 50 அடிக்கு மழைநீரை தேக்க வேண்டுமென தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது. ஆனால் 45 அடிக்கு நீர்மட்டம் உயர்வதற்கு முன்பாகவே மதகை திறந்து தண்ணீரை கேரள நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் வெளியேற்றியதால் தமிழக விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தொடர்ந்து கேரள அரசு தமிழகத்தை வஞ்சிப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.